Hi all, welcome back to our channel. So brownie ரிலேட்டடாக நிறைய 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 கொஷின்ஸ் வருது. அது எல்லாமே நான் வந்து ஒரே கிளாஸில் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஒரு பர்ஃபெக்டான ப்ரௌனி எப்படி செய்யணும், மெஷர்மெண்ட்ஸ் எப்படி போடணும், டூ ஃபிஃப்டி கிராம்னா எவ்வளோ போடணும், ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்னா எவ்வளோ போடணும், ஒன் கேஜினா எவ்வளோ போடணும், எல்லாமே நான் வந்து கவர் பண்ணிடுவேன். ப்ரௌனியை செஞ்சால் மட்டும் போதுங்களா? இல்லைங்க. கண்டிப்பாக அதை வந்து எப்படி நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ சேல்ஸில் என்னென்ன வகையான சேல்ஸ்லாம் இருக்குது, எப்படிலாம் நம்ம ப்ரௌனியை வந்து சேல் பண்ணலாங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணலாம், ப்ரௌனிக்கு ப்ரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும், எல்லாமே வந்து நான் வந்து கவர் பண்ணிடுவேன். ஸோ உமன்ஸ் டே வரைக்கும் மட்டும்தான் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து செய்ய போகிறோம். ஸோ உமன்ஸ் டே அன்னைக்கு, அதாவது மார்ச் எட்டாம் தேதி சனிக்கிழமை, ஸோ அந்த அன்னைக்கு வந்துட்டு நம்ம ப்ராக்டிக்கலாக எல்லாருமே வந்து ப்ரௌனி செய்ய போகிறோம். அது செஞ்சு எப்படி வந்து பேக் பண்ணலாங்கிறத வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவிலே நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் தான், அதுக்குள்ளே வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் உங்களோட நேம் கொடுத்து. ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெக்கார்டட் வீடியோஸ் வரும். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராக்டிக்கல் செஷன் நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்ய போகிறோம். ஸோ என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். ப்ராக்டிக்கல் செஷன்ஸில் நானும் நீங்களும் சேர்ந்து வந்து பேக் பண்ண போகிறோம். அண்ட் எல்லா கொயரிஸுமே நான் ஆன்சர் பண்ண போகிறேன். அண்ட் எப்படி பேக் பண்ணணும்னு சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கிளாஸஸோட பாசிட்டிவான ரிவ்யூ வந்து நிறைய பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து கேட்டுருங்க. புதுசாக இருக்கவங்க யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிஸ்டர், இன்னைக்கு நான் உங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணேன். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப நாளாக இருந்த டவுட்ஸ் எல்லாமே இதில் எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. நான் என்னெல்லாம் உங்ககிட்ட டவுட்ஸ் கேட்கணும்னு இருந்தனோ அது எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க. நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் வந்து பொறுமையாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. So thank you so much. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த கிளாஸஸ்.
ஹாய் அனு சிஸ்டர், இன்னைக்கு வந்து கிளாஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. நல்லா பொறுமையாகவும் நல்லா புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்தீங்க. ஒரு கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி இல்லை, பக்கத்தில் உட்காந்து கற்றுக்கிட்ட மாதிரி இருந்தது. ரொம்ப thanks sister.
Hi Anu sis. ஆ உங்களோட ப்ரௌனி கிளாஸ் எனக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்தது சிஸ். ஆ நீங்கள் ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுத்தீங்க. ஆம், ரொம்ப நல்லா இருந்தது சிஸ். நான் எதிர்பார்த்ததை விட நீங்கள் ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks sis.
Hi sister, இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆக்சுவலி டவுட் கேட்குற அளவுக்கு கூட இல்லை, எல்லாமே கவர் பண்ணிட்டீங்க. என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து தேவை, அதை வந்து நம்ம எந்த ஷாப்பில் வாங்கணும், ப்ளஸ் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் தேவை, அதை நம்ம எவ்வளோ எடுக்கணும், அந்த மாதிரி எல்லாமே வந்து அவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொன்னீங்க.
ப்ளஸ் வந்து நம்ம ப்ரௌனி பண்ணிட்டோம்னா நம்ம அதை எப்படி வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதுக்கு ப்ரௌனி சேல் பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட் வந்து எப்படி வாங்குறது, டாப்பிங்ஸு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். எல்லா விஷயமும் வந்து டீட்டெயிலாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளாஸு. எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்தீங்க. Thank you so much sister.
Sis, உண்மையாலுமே சொல்கிறேன், ஹானஸ்டாக சொல்கிறேன், எனக்கு உங்கள் கிளாஸோட டீச்சிங்காக இருக்கட்டும், நீங்கள் சொல்லிக் கொடுத்த விதம் உண்மையாலுமே எனக்கு பக்காவாக கிளியர் அண்ட் கட்டாக புரி புரிஞ்சுது. நான் இப்போ பிகினர் தான், ஸோ ஃபியரோட தான் வந்தேன். இந்த கிளாஸ் அட்டன் பண்ணால் நம்மளுக்கு புரியுமோ எப்படின்றது. ஆனால் நீங்கள் நிறைய ஐடியாலஜி கொடுத்தீங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு உண்மையாலுமே இந்த டூ ஃபிஃப்டிக்கு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கிட்ட, டூ ஹவர்ஸ் கிட்ட நீங்கள் கிளாஸ் டீச் பண்ணியிருக்கீங்க. யாருமே இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. உண்மையாலுமே really great, hats off you sister. கண்டிப்பாக இதே மாதிரி உங்களோட இதை எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. இன்னும் நிறையா நீங்களும் க்ரோத் ஆகணும். உங்க நீங்கள் டீச் பண்ண எல்லாமே எனக்கு டாப் டு பாட்டம் வர கிளியராக புரிஞ்சுது. இன்க்ரீடியன்ஸ்லேருந்து, மெட்டீரியல்ஸ்லேருந்து, என்னென்ன கம்பெனிஸ் வாங்கணும், எந்தெந்த பிராண்ட்ல இருந்து, எங்கெங்க ஷாப்போட டீட்டெயில்ஸ் உட்பட்டு எவ்வளோலாம் பிஸ்னஸோட கால்குலேஷன், ப்ரௌனிஸோட கால்குலேஷன் எல்லாமே பக்காவாக நீங்கள் டீச் பண்ணீங்க. Thank you so much for your class sister. இதுக்கு மேலேயும் கண்டிப்பாக நீங்களும் கிளாஸ் அட்டன் பண்ணணும். ஸோ அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக இது பண்ணுங்க. நான் ஷுவராக நானும் அட்டன் பண்ணுவேன். உண்மையாலுமே எனக்கு ப்ரௌனி கிளாஸ் பெஸ்ட், ரொம்ப பிடிச்சிருந்தது. I am heartfully whole ஹார்ட்டடாக நான் சொல்கிறேன். கண் சீரியஸ்லி உண்மையாலுமே எனக்கு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் பக்காவாக இருந்தது. Thank you for your class sister. Thank you Anu sister. இன்னும் நிறைய நீங்கள் டீச் பண்ணணும். இன்னும் சீக்கிரமாக நிறைய பேர் உங்கள் கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக லைவ் கிளாஸ்மே வைங்க. இன்னும் நிறையா என்னை மாதிரி இருக்கிற பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களால் பெனிஃபிட் ஆவாங்க. இன்க்ரீடியன்ஸாக இருக்கட்டும், இல்லை மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், ப்ரௌனிக்கு தேவையானதுலேருந்து டாப் டு பாட்டம் வர அதோட கேட்டகரிஸ், அதோட ப்ரைஸ் கால்குலேஷன், ப்ராஃபிட் கால்குலேஷன் எல்லாமே நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க. Thank you sister. Thank you for your valuable class and valuable time.
Hello sister, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஏற்கனவே தெரியும் அப்படிங்கிறதால நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்றுக்கிட்டோம். ரெண்டு மூணு பேர் வந்து சொல்லும்போது அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எக்ஸ்ட்ரா கற்றுக்கிட்டோம். நீங்கள் சொன்னது டீட்டெயிலாக சொன்னீங்க. எல்லாமே வந்து என்னென்ன ப்ராடக்ட், என்னென்ன யூஸ் பண்ணணும், என்ன பிராண்ட் யூஸ் பண்ணணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங், அந்த பேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லிக் கொடுத்தீங்க. அதை அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணணும், அதுக்கான ஐடியாஸும் கொடுத்துருந்தீங்கன்னா எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதை தாண்டி வேறு ஏதாச்சும் நீங்கள் வந்து எகைன் வந்து கிளாஸ் வேறு ப்ராடக்ட்க்கு ஏதாச்சும் நீங்கள் வச்சிங்கனாக்கும் கண்டிப்பாக நான் ஜாயின் பண்ணுவேன். Thank you sis.
Hi, good evening everyone. இன்னைக்கு பேக்கிங் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அனு ரொம்ப கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எது எது எங்கெங்கே வாங்கணும், என்னென்ன பேக்கிங்க்கு என்னென்ன மாதிரியான சீட்லாம் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாமே எதுவுமே ஹைட் பண்ணாமல் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உடனே எடுத்ததுமே நம்மளுக்கு வந்து எல்லாமே சொல்லிட மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து என்னென்ன யூஸ் பண்ணணும், அந்த டாப்பிங்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப கிளியராக இருந்தது அவங்களோட எக்ஸ்ப்ளனேஷன். ஏதாச்சும் டவுட் இருக்கா உங்களுக்கு, அந்த மாதிரி கேட்டு கேட்டு எல்லாமே ரொம்ப நல்லாவே சொல்லி கொடுத்தாங்க. Thank you அனு. இனி ப்ராக்டிக்கல் நான் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஹாய் அனு சிஸ்டர், இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. என்னோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணீங்க. ப்ரீவியஸாக நான் வந்து சும்மா ட்ரை பண்ணியிருந்தேன், அதில் கொஞ்சம் கேக்கியாக ஒரு மாதிரி வந்துச்சு. ஸோ அதோடைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணீங்க, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணியிருக்கேன். நான் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். ரொம்ப கிளியராக நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எப்படி வந்து டின் சைஸ்ல இருந்து எந்தெந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும், எவ்வளோ எப்படி வந்து பேக் பண்ணணும், எப்படி பேக்கிங் பண்ணணும், எப்படி ப்ரைஸிங் பண்ணணும், எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப thank you sister. Class ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் நானும் எல்லாருமே சேர்ந்து பேக் பண்ணுறதுக்கு கிளாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படி ரிசல்ட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. இன்னும் நான் வந்து ஓடிஜியில் பேக் பண்ணதில்லை. ஸோ நான் பேக் பண்ணி பார்க்குறேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து பேக் பண்ணலாம். Thank you, thank you so much. You so kind of you. எல்லா எல்லா கொஷின்ஸ்க்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க, எல்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அண்ட் நல்லா ஷாப்ஸ் எல்லாம் பக்கத்தில் எங்கே இருக்குது எல்லாமே நீங்கள் சொன்னீங்க. ரொம்ப thank you. Very இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது கிளாஸஸ். Thank you sister.